Welcome to.
Tour with Jeevan.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜீவன். என்னடா பின்னாடி பையெல்லாம் மாட்டி எங்கே கிளம்புறான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி நம்ம நம்ம நேயர்களுக்காக பிரத்யேகமாக ஒரு அற்புதமான நாடை போய் பார்க்க போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் ஒரு வாரம். ஓகே, எந்த நாடு? யூரோப்லேயே, ஏன் யூரோப் கண்டத்துக்கே, யூரோப்பில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த நாடு. ஏற்கனவே நான் முந்தைய காலம்னு சொல்லியிருப்பேன். நான் யாருமே கெஸ் பண்ணி மெசேஜ் பண்ணவே இல்லை. கப்பல் கட்டுறதுல கை தேர்ந்த ஒரு நாடு. இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய க்ரூஸ் ஷிப்ஸ் எல்லாமே அங்கே தான் தயாராகிட்டு இருக்குது. நிறைய க்ரூஸ் ஷிப்ஸ் எல்லாமே, நிறைய ஷிப்பில் வந்து கேப்டன் அந்த நாட்டை சேர்ந்தவங்க இருப்பாங்க. வாங்க எந்த நாடும் பார்க்கலாம். Manchester ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம பயணத்தை ட்ரெயினில் தொடங்கிட்டோம். நம்ம Manchester ஏர்போர்ட்டு போயிட்டு இருக்கிறோம். ஏர்போர்ட் வந்தாச்சுங்க. ரெயின் ஏரில் கிளம்ப போகிறோம் நம்ம. ரெயின் ஏர் வந்து Manchester ஏர்போர்ட்டில் டெர்மினல் த்ரீலேருந்து கிளம்புது. ஆக்சுவலாக அந்த டெர்மினல் த்ரீயை கண்டுபிடிக்கக்குள்ளே எங்களுக்கு ஒரு வழி ஆகிடுச்சு. Manchester டெர்மினல் த்ரீயை நோக்கி போயிட்டுருக்குறோம். டைம் நெக் ஆஃப் the moment இருக்குது. ஒம்பது அஞ்சுக்கு டேக் ஆஃப் ஃப்ளைட்டு. வர வழியில் ட்ரெயினில் டிலே ஆனதுனால. ஸோ எனிவே செக்யூரிட்டி செக் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் போட்டிருக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. ரயினியரில் வந்து லக்கேஜ் பயங்கர பிரச்சனை பண்ணுவாங்கங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ தான் அது. ஸோ நம்ம கொண்டு போகிறது இதுக்குள்ளே அடங்கணும். இதுக்குள்ளே அடங்கலையாக்கும் அடங்கணும். இது கொஞ்சம் அடங்காமல் வெளியே நிற்கிது, பார்ப்போம். இல்லைன்னா செவன்ட்டி ஃபைவ் யூரோஸ் ஃபைன் போட்டுருவான். ஃபுல்லாக ரைனியர் தான். நம்ம போகக்கூடிய ஏர் இதுதான். ஸோ இப்போ தான் வந்திருக்குது. வாங்க, அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான கண்ட்ரி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இதுவரை எந்த தமிழ் சேனலும் வராத நகரங்களை, வராத இடங்களை கொண்டு போய் காமிக்கிறதா நம்மளுடைய நோக்கமே. அந்த வகையில் இன்றைக்கி புதிய இடம் போகலாமா? நம்ம போகக்கூடிய ஏர்லைன்ஸ் எப்படி நிற்க பாருங்க. ரெயினியர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உள்ள வந்துட்டோங்க. பேக்லாம் அப்படி இப்படின்னாங்க, பரவாயில்ல, நான் கரெக்டாக செக் பண்ணி வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்தாச்சு, நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எங்கன்னு சொல்கிறேன் கொஞ்ச நேரத்தில். ஸோ நம்ம இப்போ இந்த ஷெட்யூல் பஸ் எடுத்து போக போகிறோம். போயிங்கில் வந்தோம். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிற்க பாருங்கள். எக்ஸிட் அது என்ன என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ இமிக்ரேஷனுக்கு போக போகிறோம். All passports, third country, E U E A, C H citizens. Okay, இன்னமும் சஸ்பென்ஸ் வேணாம். இப்போ நம்ம இருக்கிறது
இத்தாலி. ஆமாங்க, நம்ம இப்போ இருக்கிறது இத்தாலி. அடுத்த ஒரு வாரத்துக்கு நம்ம இத்தாலி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ப்ளஸ் நம்ம சுவிட்சர்லாண்டும் போக போகிறோம். இத்தாலியில் பியூட்டிஃபுல்லான சிட்டிஸ்லாம் பார்க்க போகிறோம். கூட ட்ராவல் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம மிதக்கும் நகரமான வெனிஸ் பார்க்க போகிறோம். நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம் நம்ம பைசா சாய்ந்த கோபுரம் அப்படின்னு.
ஓ நம்ம
ஸோ பீஸா டவரை பார்க்க போகிறோம்.
வந்துட்டோம் மிலான். இத்தாலியில் உள்ள ஒரு அழகிய நகரமான மிலான் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியாச்சு. மிலான் சிட்டிக்கு வந்தாச்சு. இது மல்பென்சா ஏர்போர்ட்டு. ஸோ அடுத்த ஏழு நாட்கள் தெறிக்க விடுவோமா? ஸோ இப்போ நம்ம மிலானில் இருந்து டேரெக்டாக ஃப்ளிக்ஸ் பஸ் எடுத்து வெனிஸ் போக போகிறோம். ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிட்டி வெனிஸ். அது எப்படி சொல்கிறது, மிதக்கும் நகரம்னே சொல்லலாம். நம்ம ஊரில் எப்படி நம்ம தெருக்கள்லாம் வந்து பைக்லேயோ இல்லை கார்லேயோ போய் வீட்டுக்கு போவோம், அங்கே எல்லாமே போட்டில் போவாங்க. அந்த அளவுக்கு தான் அவ்வளோ சின்ன சின்ன தீவுகள். ஒவ்வொரு ரோடு தான் தீவாகவே இருக்கும். அந்த ரோட்டில் வீடு கட்டிப்பாங்க, ரெண்டு சைடு தனியாக இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வெனிஸ் போக போகிறோம். அடுத்து அடுத்து நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். நம்ம சுவிட்சர்லாந்து போக போகிறோம். நான் ஏற்கனவே பழைய சுவிஸ் சீரீஸு சொல்லியிருந்த மாதிரி உங்களுக்கு இந்த தடவை சுவிஸில் இன்னும் முக்கியமான சில இடங்கள்லாம் பார்க்க காமிக்க போகிறேன். வாங்க என் கூட நீங்களும் சேர்ந்து டிஜிட்டல் மூலம் ட்ராவல் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே இந்த மாதிரி அழகிய இடங்கள், இந்த உலகத்தில் உள்ள அழகிய பகுதிகளை உங்களுக்கு கொண்டு போய் காமிக்கல எனக்கு மிக மகிழ்ச்சி. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு நாளாவது இந்த இடத்துக்கு வரணும்டா அப்படின்னு தோணும் இல்லையா? அதுக்கு தான் இது வரைக்கும் நிறைய தமிழ் சேனலில் வராத இடங்களை பகுதிகளை கொண்டு போய் காமிக்கிறோம். நம்ம ட்ராவல் பண்ணுங்க என் கூட போமா. இது ஃபுல்லாகவே car rental budget, A B S. So எல்லா கார் ரெண்டு கம்பெனி இருக்குது. நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டோம்னா நீங்கள் கார் எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து டெர்மினல் டூக்குள்ளே ஷட்டில் பஸ் எடுக்க போகிறோம். அது எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பாருங்கள்.
பாப்பிங் அப் மிலானோ. இவங்களோட கட்டிடக்கலைகள்லாம் வேறு லெவலில் இருக்கும். யூரோப் ஃபுல்லாகவே இவங்களுடைய கட்டிடக்கலைகள், இவங்க வந்து இவங்க இவங்க அதாவது யூரோப்புக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவங்க இவங்க தான் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கான விஷயங்கள்லாம் நம்ம இங்கே இருக்குது. இத்தாலியில் ஒலிம்பிக் நடந்தது. ஸோ அதுக்கான அந்த லோகோ இன்னும் அப்படியே வச்சுக்காங்க பாருங்கள். இங்கே உள்ள நிறைய மக்களுக்கு ஆனால் இங்கிலீஷ் தெரியுது இல்லைங்க, அதான் பெரிய பிரச்சனை. இங்கிலாந்தை தாண்டி வெளியே வந்தால் வெள்ளைக்காரன் எவனும் இங்கிலீஷ் பேசுகிறது நம்ம நினச்சிக்குவோம், ஓகே வெள்ளைக்காரன்னா இங்கிலீஷ் பேசுவான் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. அவன் அவன் தா தாய்மொழியில் தான் ரொம்ப பற்றோடு இருக்கிறாங்க. அவங்க தாய்மொழிக்கு தான் ப்ரிஃபர் கொடுக்குறாங்க பேசுகிறதுக்கு. இது வந்து நம்ம சிட்டி சென்டருக்கு போகிற train counter. So terminal two bus, shuttle bus இருக்கும். ஃப்ரீ பஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம். ஆஹாஹா, இங்கிலாந்து வெளியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்திய கிளைமேட்டுங்க, சும்மா போட்டு தாக்குது வெயில், வேறு மாதிரி இருக்குது. டாட்டா டாடா டாடா. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் உள்ள மேக்ஸிமம் ஆஃப் கண்ட்ரி பார்த்தீங்கன்னா அவங்க மொழிக்கு சொந்தமான எழுத்து கிடையாது. இங்கே பாருங்களேன், அருவி அருவி அருவினா அரைவல்ஸ், அவ்வளோதான். இத்தாலியனில் இத்தாலியனில் அருவினா அரைவல், வருகை. என்ன தான் சொல்லுங்கள், நம்ம தமிழ் மூலம் வருமா? ஸோ நம்ம இப்போ அங்கே தான் இருக்குது Flix bus stand. So Flix bus எடுத்து நம்ம இப்போ போக போகிற சிட்டி வெனிஸ். செம்ம வெயிலுங்க, ஐயோ ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ட்ரெயினி ட்ரெயினி அப்படின்னா ட்ரெயின். இதுதான் மல்பன்சா ஏர்போர்ட் டெர்மினல் டூ உடைய பஸ் ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு. இங்கே தான் நம்மளோட ஃப்ளிக்ஸ் பஸ் வரும். அதுலேருந்து ஏறி தான் நம்ம இப்போ வெனிஸ் போக போகிறோம். வாங்க, பஸ் வந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கே உள்ள ஊர் பேர் பாருங்களேன், மிலானோ. அதுக்கு மேலே பாருங்கள் டொரினோ. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா டொரினோ? அஃப்கோர்ஸ் நைன்டீன் எயிட்டிஸில் உள்ளவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். டொரினோ ஒரு ஃபேமஸான குளிர்பானம் தமிழ்நாட்டில், இந்தியாவில். அந்த டொரினோ பேரில் இங்கே ஊரே இருக்குது. ஸோ இங்கே உள்ள பஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே ஏசி பஸ்ஸஸ் தான், எல்லாமே எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் தான். இங்கே எல்லாமே சர்வீசஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஊரே ஒரு மாதிரி மார்க்கமாக இருக்குங்க.
இங்கே வந்து நிறைய ஃபியட் கார் பார்க்க முடியுங்க. ஏன்னா ஃபியட் காரோடைய மேனுஃபேக்சரிங் இங்கே தான். ஃபியட் காரோடைய தாய்நாடு இந்த இத்தாலி தான். நம்ம ரஜினி தலைவருடைய முதல் கார் சொல்லியிருப்பார் ஃபியட் பத்மினின்னு. இந்த நாட்டுடைய கார் தான் ஃபியட். நமக்கு எப்படி டாட்டாவோ அந்த மாதிரி இத்தாலியில் ஃபியட். நம்ம பஸ் இன்னும் வரல, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகே, நம்ம போகக்கூடிய பஸ் வந்துடுச்சு, Venice. It is time to go to Venice. Okay,
இங்கே உள்ள மோட்டர் எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு லைனுக்குமே ஒரு தனிப்பட்ட ஸ்பீடு இருக்குங்க. அது இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த லைனில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி. இப்போ இங்கிலாந்து வந்து நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் மாறி இருக்குது. ஸோ நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட்லேயே ஓட்டுவோம், இங்கே ரைட்லேயே ஓட்டு போவாங்க. ஓவர்டேக் பண்ணுறவங்க லெஃப்ட்டில் ஓவர்டேக் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அது வந்து நைன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு. சென்ட்ரல் இருக்கிறது சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடு. ஸோ நீங்கள் அதில் போ பஸ்ஸும் ட்ராக்லாம் அதில் போகவே முடியாது. அவங்க இதில் தான் போய் ஆகணும். சிக்ஸ்டியோ செவன்ட்டி அவ்வளோதான். அவன் நைன்ட்டி ஹண்ட்ரட் மேக்ஸிமம் அந்த மாதிரி. ஸோ ஓவர்டேக் பண்ணுறது. கடைசி உள்ளது வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாம், ஸ்லோ வெஹிக்கல்ஸுக்கு. எவ்வளோ அழகாக சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கேயும் வந்து விபத்து அப்படிங்கிறது மிக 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 குறைவு. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். அதாவது சாலைகளுடைய அமைப்பும் சரி, லைசன்ஸ் எடுக்கும் முறையும் சரி, எல்லாமே ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அது கடினமான தேர்வை எழுதி பாஸ் பண்ணி வரும்போது நம்ம ஈஸியாக நமக்கு என்ன விபத்துங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வாங்க இத்தாலி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம வெரேனோ அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரியான செக் போஸ்ட், சாரி டோல்கேட் பார்க்க முடியுது. ஒவ்வொரு ஊருக்குள்ளே போனாலும் நீங்கள் இங்கே என்ட்ரி ஃபீ பே பணம் பே பண்ணிட்டு தான் உள்ளே என்ட்ராக முடியும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வெரேனோ அந்த அப்படிங்கிற ஊர் நல்லா இருக்குது பாருங்களேன். ஒரு வகையில் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவுடைய சாயல் அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. எஸ்பெஷலி கோவா, கேரளாலாம் இடங்கள் எப்படி இருக்கும், வீடுகள் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கிலாந்துலேருந்து முற்றிலும் மாறுபட்டு இருந்தது இந்த ஐரோப்பிய கண்டம். ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள இந்த இத்தாலி அப்படிங்கிற நகரம். முதல்ல நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது, இங்கே நிறைய விவசாயங்கள் நடக்குதுங்க. நீங்கள் இந்த கொஞ்சம் இந்த காணொலியில் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த பகுதியில் போகும்போது ரெண்டு பக்கம் பார்த்தாலும் திராட்சை, பியர்ஸு, அப்புறம் கோதுமை இதெல்லாம் நிறைய விளையுது.
நிறைய இடங்களில் பீஸா பாஸ்தாஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி என்ன சொல்கிறது, சோளமும் நிறைய விளையுது. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு நல்ல ட்ரிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்டு நான் பயணித்த இந்த அனுபவத்தை உங்கள் கூடயும் பகிர்ந்துக்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த இடத்துலேருந்து இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும் இல்லையா, நல்லா இருக்குல்ல, ஓ இத்தாலி இப்படிலாம் இருக்குதா அப்படின்னு. இல்லை இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நிறைய சேனல்ஸ் காமிக்கிறது இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இத்தாலி வந்தாங்கன்னா ரோமை பற்றி காமிப்பாங்க, வெனிஸ் பற்றி காமிப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரியான பகுதிகளில் உள்ள இடங்களை பற்றி பெருசாக காமிக்கிறது இல்லை. நம்ம உலகத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய சேனல்ஸ், அது குறிப்பாக தமிழ் சேனல்ஸ் போகாத இடங்களை போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தா தெரியும் நிறைய இந்தியன்ஸோடைய முகங்கள் தெரிந்தது. அஃப்கோர்ஸ் நம்ம ஆளுங்க எங்கே தான் இல்லை, எல்லா இடத்துலையும் நம்ம ஆள் இருப்பாங்க. நம்ம ஆள் இல்லாமல் எந்த ஒரு நாடு வளர்ச்சியும் இருக்காது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடித்தட்டு நிலைமையிலிருந்து மேல்தட்டு பதவி வரைக்கும் இந்தியர்கள் பார்க்க முடியும். ஸோ இந்தியர்கள் இல்லாமல் எந்த நாட்டுடைய முன்னேற்றமும் மாற்றமும் இருக்காது. ஏன்னா நம்ம அப்படி உழைப்போம். நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் உழைப்போம். இங்கே பாருங்களேன், ஒரு சிங்கு ஜம்முன்னு போகிறாரு சைக்கிளில். ஸோ இந்த சாலை அமைப்புகளாக இருக்கட்டும், மரங்களாக நிறைய இடத்துல வாழை மரம்லாம் பார்க்க முடிஞ்சதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பட் இத்தாலியில் பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து கிட்டத்தட்ட நம்ம டெல்லி கிளைமேட் மாதிரி இருக்குது. இப்போ டிசம்பர் ஜனவரிலாம் நல்லா குளிர், குளிராக மைனஸில் போகாது, ஸ்னோஃபால் இல்லை பெரும்பாலான இடங்களில். அஞ்சுலேருந்து பத்து டிகிரி பன்னெண்டு டிகிரி செ சென்டிகிரேடில் இருக்குது நவம்பர் டிசம்பர் ஜனவரிலாம். இது வெயில் வெயில் காலங்களில் அஃப்கோர்ஸ் பட்டையை கிளப்புது வெயில். ஸோ இப்போ நம்ம வெரோனோ நகரத்துலேருந்து மறுபடியும் நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. எதை நோக்கி? வெனிஸை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் இப்போ நம்ம. ஸோ இங்கிலாந்தில் உள்ள வீடு பார்த்துருப்பீங்க நீங்கள், ஃபுல்லாக செங்கலாகவே இருக்கும் ஒரு மாதிரி. இன்னொன்று இங்கிலாந்தில் பார்த்திங்கன்னா மூடியாகவே இருக்கும், எப்பயுமே ஒரு மேகம் ஒரு இருட்டாகவே இருக்கும். ஆனால் இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சன்லாம் பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. வாங்க நேயர்களே, ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் தயவு செஞ்சு மற்ற மக்க மற்றவங்க கூட பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயங்களை பகிர்வதில் ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ நல்லதை பகிர்வோம். இங்கே இங்கே எப்படி வந்தோம் நாங்கள், எங்களுக்கு என்ன பட்ஜெட் செலவாச்சு, எங்கே நாங்கள் தங்கு தங்கணும், அதோடைய பட்ஜெட்டில் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறோம் நம்ம. ஸோ இந்த இத்தாலி சீரீஸ் உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு காணொலி வரும் அடுத்தடுத்து. ஸோ அது எல்லாமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இப்போ இங்கிலாந்துலேருந்து வர்றதா இருந்தால் எப்படி வரணும், இந்தியாவிலேருந்து வர்றதா இருந்துச்சுன்னா எப்படி வரணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு நான் இதில் தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா?
Conoscere.
Quando andavi in ferie, se tu non quando sei te lo portano dove vai,
இது எல்லாமே விளைநிலங்கள். பார்த்தா தெரியும், பயிரிடுறாங்க திராட்சை, அப்புறம் வந்து கோதுமை, இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே விளைநிலங்கள் பயிரிடுறாங்க.
se riesci a avere la assistenza. Io poi alla fine la dottoressa ha detto che devo mandare a casa perché io non ero neanche capace di stare in piedi, però
இத்தாலி நல்ல பெரிய நாடும் கூட. ஐரோப்பா கண்டத்தில் one of the biggest country Italy. இங்கிலாந்தில் விட ப நிலப்பரப்பில் ரொம்ப பெரிய நாடு, நல்ல கால வெப்பநிலை உள்ள நாடு. இது பாருங்களேன், நடு ரோட்டில் மேலேயே பாருங்கள், உங்களுக்கு restaurants, shopping இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க.
Sì, sì. Adesso
நல்லா வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இடத்தையும் என்ன சொல்கிறது, யூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, பச்சை பச்சை பச்சேன்னு இருக்குது. இது எல்லாமே விவசாய நிலங்கள் தான். விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது இங்கே. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது.
அது பீஸா டவர் மாதிரி இருக்கும்.
Quando c'è occasione di fronte alla mia casa su via Trampolino. Ma quel periodo lì da Pasqua, quel lì quando c'era tanta gente, di solito ci mettevano dieci minuti arrivare al lavoro, un quarto d'ora al massimo. Dovevo partire tre quarti d'ora prima perché non riuscivi a camminare per arrivare a lavoravo al Grande, lì a, a Rialto.
இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து சவுண்ட் ப்ரூஃப். அதாவது இந்த வாகனத்தின் சத்தங்கள் அங்கே இருக்கிற ரெசிடென்ஷியல், அதாவது வீடு உள்ள பகுதிகளுக்கு கேட்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் இந்த மாதிரியான அடைப்புகள் வச்சுருப்பாங்க. இப்போ டனலுக்குள்ளே போக போகிறோம். எத்தனை டனல் இருப்பாங்க அடுத்து அடுத்து பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இன்னும் முடிஞ்சு இப்போ அடுத்த டனல் வரப்போகுது பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக மலைகள். ஸோ இந்த மலைகளை குடைந்து இந்த மாதிரி சாலைகள் அமைச்சிருக்கிறாங்க. மணி கிட்டத்தட்ட ஏழு அஞ்சு ஆயிடுச்சு. ஏன்னா செம்ம வெயில் அடிக்குது, இங்கிலாந்து மாதிரி தான்.
Sì, sì, sì.
படுவா அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்டாப்பு வந்து வெனிஸ் தான், நம்ம போகக்கூடிய வெனிஸ். இது படுவா அப்படிங்கிற இடத்துல உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட். இப்போ நம்ம இங்கிலாந்தில் அஸ்டா, டெஸ்கோலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிறிய சூப்பர் மார்க்கெட் இது.
Mio figlio domani mattina alle cinque e mezza deve essere lì all'aeroporto alla Malpesa. Sì, sì, che va alla festa domani.
Railway track.
Domani alle cinque e mezza.
Rail railway track.
Railway station, train station. Train போகணும்.
இல்லையா?
வீட்டுக்கு இல்லை தான் முடியுது. இதுதான் வெனிஸோடைய train station. Double decker train சூப்பராக இருக்குது. நம்ம ட்ரெயினையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். தங்கியிருக்க ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கிறோம். மேலே ஃபுல்லாக ரயில்வே ட்ராக்கு, கீழே சப்வே அண்டர் கிரவுண்டில் போகிறோம். நிறைய இங்கே வந்து தெரியுங்களா, சைக்கிள் தான் யூஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். அது ஹெல்த்துக்கும் ஆரோக்கியம், சுற்றுச்சூழலுக்கும் ஆரோக்கியம். இங்கே பாருங்க, வயசானவங்கலேருந்து எல்லாருமே சைக்கிள் தான். ஸோ நம்ம ஸ்டே பண்ண போகிறது இங்கே தாங்க, ஹோட்டல் மோண்டியல். இங்கே நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனு. இங்கே பட்டன் இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம இங்கே வெயிட் பண்ணி இதை பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இதுதான் நம்ம நம்ம ஸ்டே பண்ண போகிற ஹோட்டல், ஹோட்டல் மோண்டியல். ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு three minute four minutes walk, அவ்வளோதான். Four to five minutes walk. But hotel எப்படி இருக்குது, தங்கலாமா, சேஃப்டியாக, மற்ற ஃபீச்சர்ஸ்லாம் உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் நம்ம ரூமு.
இதுதான் எங்கள் ரூம். ரொம்ப சின்ன ரூம் தான், பெருசாக ஃபெசிலிட்டிஸ்லாம் ஒன்றும் இல்லை. குட்டியும் டிவி, அதுலேயும் நம்ம ஜோதி டிவியை போட்டு விட்டாச்சு. ஏசி தாங்க பயங்கர ஒஸ்ட்டு, ஏதோ பார்த்து வச்சுக்கிறாங்க. பெட்டு இந்த பக்கம் இருக்குது, ஆனால் ஏசி எங்கேயோ போகுது. ஸோ நிஜமாகவே நைட்லாம் தூங்குறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது.